கைஸ், இந்த வீடியோ வேறு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டு காமிக்கிறேன். அந்த வீடியோ ஃபஸ்ட்டு பாருங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எல்லாத்தையும் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோ பார்த்துருப்பீங்க. அது வேறு எங்கேயுமே இல்லை, எங்கள் ஊர் கோயில் தான். 18 வருஷமாக கோயில் திருவிழாவே நடக்கல அந்த கோயிலில். இந்த வருஷமாச்சும் நடத்தணும்னு சொல்லிட்டு ஊர் பொதுமக்கள் எல்லாரும் ஒன்றா கூடி நேற்று தான் பூஜையே பண்ணாங்க. பூஜை பண்ண அன்றைக்கி நைட்டு 12 மணிக்கு என் ஃப்ரெண்ட்ஸு கூட நான் ஜாலியாக எங்கே பார்த்தாலும் சுற்றி ரெண்டு வீட்டுக்கு போனேன். கரெக்டாக 12 மணி நான் வீட்டுக்கு போகும்போது செமத்தியா நாயெல்லாம் குலைச்சின்னு இருந்துச்சு. என்னடான்னு பார்த்தா கோயில் உள்ள செம்ம சவுண்டு. என்னன்னு பார்த்தா அந்த கலசம் மட்டும் சுற்றின்னு இருந்துச்சு. எனக்கு பார்த்த உடனே என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் ஒளிஞ்சிருந்து, சத்தியமாக ஸ்கிரிப்ட் கிடையாது, சத்தியமாக நான் ஒளிஞ்சிருந்து வீடியோ எடுத்தேன். சாமி இருக்குன்னு சொல்கிறீங்க, இல்லைன்னு சொல்கிறீங்க. நான் நேச்சுரலாக பார்த்தேன். சாமி இல்லைன்னு சொல்கிறவங்க மட்டும் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிடுறேன், 100% சாமி இருக்குது.